Micro Greens கீரைகள் பொதுவாகவே நன்மைகள் நிறைந்த உணவு. நன்கு முதிர்ந்த கீரையின் இளம் பருவம்தான் Micro Green எனப்படும் இளங்கீரை. அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் எனப்படும் முளைக்கட்டிய பயிருக்கும் முதிர்ந்த கீரைக்கும் இடைப்பட்ட பருவம்தான் Micro Greens. ஒரு முதிர்ந்த கீரையில் கிடைக்கும் சத்துக்களை விட நான்கு முதல் நாற்பது மடங்கு அதிக ஊட்டச்சத்துக்களை Micro Greens கொண்டிருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக ஒரு கிலோ முதிர்ந்த கீரையில் கிடைக்கும் நன்மைகளை விட அதிக நன்மைகள் இருபத்தி ஐந்து கிராம் மைக்ரோ கிரீனில் கிடைக்கும். Vitamin A, B complex, C, E, K ஆகியவை அடங்கியுள்ளன. Calcium, copper, iron, magnesium, manganese, phosphorus, potassium போன்ற கனிமங்கள் அடங்கியுள்ளன. மைக்ரோ கிரீன்களில் ஆக்சிஜனேற்றிகள் உட்பட நன்மை பயக்கும் தாவர சேர்மங்கள் உள்ளன. அவை செல் டேமேஜிலிருந்து பாதுகாக்க உதவும். சில குறிப்பிட்ட மைக்ரோ கிரீன்களில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் சேர்மங்களான குளுக்கோசினோலேட் மற்றும் கரோட்டினாய்டு பைட்டோகெமிக்கல்கள் அதிக அளவில் உள்ளன. மேலும் இரத்த சர்க்கரையை சீராக்கவும், நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்கவும், வீக்கத்தை குறைக்கவும் உதவும்.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் வாழைத்தண்டுடன் Micro Greens சேர்த்து poriyal பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். Vaalaithandu எடுத்துக்கலாம். இந்த வாழைத்தண்டுடன் கருப்பு சுண்டல் Micro Greens தான் யூஸ் பண்ண போகிறேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Vaalaithandu நல்லா கட் பண்ணி நார் எடுத்து வச்சுக்கலாம்.
Yeah, yeah.
கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம்.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு லிட்டு போட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி எடுத்து கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா வாழைத்தண்டில் நிறைய தண்ணி இருக்கும், அதனால தண்ணி எதுவும் தேவையில்லை. இப்போது நல்லா வெந்துருச்சு, Vazhaithandu நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது Micro Greens ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு சுண்டல் மைக்ரோ கிரீன்ஸுங்க இது. நிறைய சத்து நிறை நிறைந்த Micro Greens இது. ஒரு ஒரு முறை இப்படி கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப குக் பண்ணக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டிஷ் ரெடிங்க. இந்த ஹெல்தி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.